மதுரை மாவட்டம் செட்டியப்பட்டியை சேர்ந்தவர் மலைராஜன். இவரது தாத்தா பெயரில் உள்ள நான்கு சென்ட் இடத்தை பாகப்பிரிவினை செய்து சகோதரர்களான நான்கு பேருக்கு பத்திரப்பதிவு செய்ய உசிலம்பட்டி சார் பதிவாளர் ஷியாவுதீனை அணுகினார். அவர் பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செய்ய நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். அவ்வளவு தொகை கொடுக்க இயலாது என மலைராஜன் கூறினார். இருவருக்கும் இடையே நடந்த பேரத்தில் இருபதாயிரம் ரூபாய் தர மலைராஜன் ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பத்திரப்பதிவு செய்யும் பணிகள் நடந்தது. விரல் ரேகை, கண்விழி மற்றும் பத்திரங்களில் கையொப்பம் பெற்று பத்திரம் பதிவு செய்ய தயாராக இருந்தபோது மலைராஜன் லஞ்ச பணம் கொண்டு வரவில்லை என தெரிந்ததும் கம்ப்யூட்டரில் பழுது ஏற்பட்டதாக கூறி சார் பதிவாளர் ஷியாவுதீன் பத்திரம் பதிவு செய்யாமல் மறுநாள் பணத்துடன் வரும்படி அனுப்பினார். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசில் மலைராஜன் புகார் கூறினார். தொடர்ந்து போலீசார் கொடுத்தனுப்பிய இருபதாயிரம் ரூபாயை சார் பதிவாளர் ஷியாவுதீன் தனது உதவியாளர் எடிசன் மூலம் பெற்றார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையிலான போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.